உடல் நலத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கணும். பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சற்று கணவன் மனைவிக்குள்ள பேச்சில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு. 7ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால தொழிலில் வந்து சொந்த தொழிலாக இருந்தால் லாபங்கள் அதிகமாக வரும். இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போட வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும். அது தவிர கூட்டு தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். ஆப்போசிட் செக்ஸில் இருக்கிற மூலியமாக பிரச்சனைகள் வரும். அதாவது பெண்ணிற்கு ஆண் மூலியமாகவும் ஆணிற்கு பெண் மூலியமாகவும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா 12ஆம் இடத்துல குரு 6ஆம் அதிபதி போய் இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனால தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்பு. உடல் நலத்தில் வந்து சர்க்கரை அளவு, அது தவிர வந்து பிளட் ப்ரெஷர் அளவெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. நிச்சயமாக சர்க்கரை அளவு கூடக்கூடிய வாய்ப்பு, லிவர் சம்பந்தமான, வயிறு சம்பந்தமான உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் 21/1/2026 23/1/2026 வரலும் உண்டான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததேயானால் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலுக்கு போங்கோ. செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு பானகம் சமர்ப்பிச்சுட்டு வாங்கோ. அதனால் அதன் மூலியமாக உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த கடகராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு சந்திரமௌலீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.